வேர்த்து கொட்டுதுங்க. ஆனால் நல்லா கிடந்த வேர்வை. எனக்கு அந்த வேர்க்கிறது பிடிக்கும். இப்போ அதே வேர்வை வேக்குதான். நான் எவ்வளோ வேர்த்து கொட்ட போகுது தெரியல, பாருங்க. ஸ்ரீலங்கா வந்து இறங்கியாச்சு. இலங்கையில் கொஞ்சம் ஃப்ளைட்டில் ஒருத்தன் நின்று பயங்கர அலப்பறம் பண்ணிட்டு இருந்தாலும் வீடியோ எடுக்கல. இப்போ இமிக்ரேஷனுக்கு போயிட்டு வெளியில் போகணும். வேனுக்கு சொல்லியிருக்கு. வேன்கார சொன்னேன், இந்த செவ்வாயோ அடுத்த செவ்வாயோ வரேன்ட்டு. அது இந்த செவ்வாய் சொல்ல ஆள் இப்போ அரேஞ்ச் பண்ணுறாரு. ஒரு 9:50 ரோடு வந்துருக்கணுமா. ஒரு கொஞ்சம் பெருசாக அவங்களுக்கு அந்த ஃபுல்லாக வீடியோ காட்டலாம் போயிட்டு, ஆனாலும் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். 1 மந்த் விசாவோட வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். போய் விசா எடுத்துட்டு லக்கேஜ் எடுத்து கொண்டு வெளியில் ஒரு ஒர்க் கொண்டு இருக்கு. என்னடா நிறைய ஒர்க் ஒர்க் கேட்டுறேன், நிறைய வெயில நாடகம் எல்லாம் சும்மா வேற இல்லை. இந்த முறை ரெண்டு போனும் தரமாக வேலை இது சிம் நல்ல ஸ்பீடாக வேலை இது. இப்போ ஒரு வீடியோவும் உடனே அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இன்டர்நெட்டுக்கு பிரச்சனையே இல்லை. புத்தகம் கொண்டு வந்து வச்சுக்கணுமா. ஓகே, எல்லாம் முடிஞ்சு. இமிக்ரேஷன் கொஞ்சம் ஏதோ இது பண்ண பார்த்தார். இந்த சத்தம் நான் விட்டுவிட்டோம். லக்கேஜ் எடுத்து கொண்டு கிளம்புவோம். வழியில் வேன் வந்தால் காணாமுங்க. வேன் மிஸ் ஆகினா இப்போ இந்த வீடியோ லேட் ஆகிடும். டைம் ஆல்ரெடி செம்ம லேட் ஆகிறது. ஒருக்கா வந்தால் இப்போ எல்லாமே தானாக பழகிடும். எங்கள் லக்கேஜை காணவே இல்லை. செலக்ட் பண்ணியாச்சு. ரெண்டு எடுத்துட்டு ஒன்று இருக்குது can luggage. வருமோ வராதோ மூணாயிரம் தான் நிற்கிறது. ஸ்ரீலங்கா வந்தோடனே தடிமன் மாறிடுச்சு. ஸ்ரீலங்கா வந்தோடனே தடிமன் மாறி விட்டுன்றோம்.
கொழும்புல நிக்கிறேன்.
ஓ தெரியும் தெரியுமே அப்பாக்களுக்கு.
இப்ப அடிச்சு போட்டியோ வேனுக்கு?
ஓ வேன் வேற ஏதோ காசு இல்லை, காசு மாற்றணும்.
என்ன? ஆ?
காசு இல்லை, காசு மாற்றணும். அப்ப என்ன உங்க இவ்வளோ நேரம் பிளைட் என்ன?
ஒப்பா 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 இப்ப கேட்டது ரஞ்சன் சொன்னாண்டு.
அது சரி.
ஆ.
தெரியும் அப்பா.
நீ தெரியா, நான் இல்லையான்னு சொன்னான்.
ஆ அவரே தெரிஞ்சிருக்குமா? கேது சொல்லி தெரியா நீ படிக்க சாமான் இருக்க போகணும் இல்லையா?
தெரியா தெரியா.
ஆ ஆ ஆ இது பரவாயில்ல. வேகமாக நான் ஃப்ளைட்டுக்கு இருந்து களைச்சு போனேன்.
என்னண்டு?
ஃப்ளைட்டுக்கு இருந்து களைச்சு போனேன்.
ஆ சரிங்க. இப்ப ஏர்போர்ட்டுக்கு நிக்கிற சாமான் எடுத்தாச்சு.
ஓ ஒரு லக்கேஜ் தான் பார்த்து நிற்கிறேன். ஓகே பாருங்க வேற இது போல அடுக்கப்புறம்.
ஆ,
அப்போ என்ன உங்க ஓகே?
சரி. ஓ.
உங்க என்ன மாதிரி?
ஆ.
உங்க ஓகேயோ?
ஓமடா, இது லக்கேஜ்கள் இப்ப தவறு வழியா பார்த்து எடுத்துக்கொண்டு போவேன். இது ரெண்டாம் தேதி திருப்பி வர வேண்டி வரும்.
நோ நோ லக்கேஜ் வேறு இது இந்த மூணு மடுத்து போட்டணும். கடைசி வேறு ஏதோ அது எந்த இல்லை போல வரும்.
தவறு திருப்பி.
ஒரு லக்கேஜை காணையில பார்ப்போமா? வேர்த்து கொட்டுதுங்க. ஆனால் நல்லா கிடந்த வேர்வை எனக்கு அந்த வேர்க்கிறது பிடிக்கும். அது வேறு வேர்க்குது. ஆனால் எவ்வளோ வேர்த்து கொட்ட போகுது தெரியல, பாருங்க. வந்து இப்போ ஒரு மீட் பண்ணிட்டு ஒரு அண்ணாரால மீட் பண்ணணும். மீட் பண்ணிட்டு இப்போ வேன் வந்து கொண்டு இருக்குது. செம்ம வெக்கைங்க, சத்த வெக்க வெக்கைன்னா வேற லெவலில் வெக்கையா இருக்கு. ஆனால் அந்த தடிமன் கடிமனுக்கான அறிகுறியே காணையில் எங்கே போயிட்டுன்னு தெரியாம கிடக்குது. தொடர்புல வேக்கிற வேர்வையிலேயே உங்களை விளங்க நினைக்கிறேன். உள்ள ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன கடைசியாக ஒரு ஹேண்ட் லக்கேஜ் வேற தான் சரியான லேட் ஆகிடுது. மற்றபடி இல்லாமல் ஓகே. பாருங்க, வந்தாச்சு ஸ்ரீலங்காவுக்கு. நீங்கள் எப்போ திரும்பி போகிறது? திரும்பி போக மனமே வராது, அதான் பிரச்சனை. என்ன செய்தாலும் மனம் வராது திரும்பி போறதுக்கு. அம்மா அப்பா அம்மா அடிச்சு கேட்டவர் அந்த என்ன மாதிரி நான் வர்றேன்னு சொன்னேன்னு சொன்ன மாதிரி அம்மா இல்லையேன்னு சொல்லியிருக்கிறாவா. என்ன இருந்தாலும் அப்புறம் கோல் பண்ணி தான் சாமான் இறக்க போகணும் முடிய. பார்ப்போம் போய் என்ன நடக்குதுன்னு மீட் பண்ணுவோம் வாங்களேன். பெரிய சர்ப்ரைஸா இருக்காது. பவி எதிர்பார்த்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். பவிக்கும் பெருசா அவ்வளோ சர்ப்ரைஸ் கேட்டா இல்லை, அப்படி இருக்கான்னு நினைக்கிறேன். முதல்ல ஒரு டீ குடிக்கணும். வந்துடுறீங்க டீ குடிக்கல. இந்த இறங்கினால பட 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 படப்பாயே திரிகிறேன். என்ன வேர்வை வேய்க்கிற பார்த்தீங்களோ, செம்மையா வேய்க்குது. மெலிஞ்சிடுவேன். அதோட ஊருக்கு வந்தாச்சு. நல்லா நித்திர ஓட்டுறான்னு கேட்டா இல்லை, உடம்பு உடம்பு கிளம்பி இருந்தனான். இனி வீட்டை போகணும். வீட்டை போகிறதுக்கு அப்பாவுக்கு அடிச்சு சொல்ல வேணும். முதலாவது நண்பா ரெண்டு ரெண்டா லக்கேஜ் கொண்டு போகணும். அதை எப்படி நம்மளால பார்த்துருக்கணும். சர்ப்ரைஸோ சர்ப்ரைஸுக்கு ஒன்றும் தெரியாம பார்ப்போம், போய் பார்ப்போம். பவி நான் கனடாவில் நினைக்கிறேன் நினச்சி சேட் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் நான் இங்கே ஸ்ரீலங்கா வந்துட்டேன். வந்தாச்சு. வெடிச்சப்புறம் வெளிச்சமும் வந்துடுச்சு. இன்றைக்கு மெத்திரை இல்லை தான். ஓகே, ஊருக்கு வந்தாச்சு. வீட்டை ஆக்களிக்கிற ஒன்றும் தெரியல. அம்மா அப்பா கூப்பிடுங்க கூப்பிட்றாருன்னு கேள்விப்பட்டேன். அபி பவி ஜிம்மு போயிட்டு கேள்விப்பட்டேன். வீட்டை போய் வாசல்ல காவல் காக்கிறதோ தெரியல. பாருங்க, அம்மன் கோயில் லாடியால போறேன். மேலே போன மட்டும் எழுதி இருக்கு போல. என்ன வந்து ரோட்டில் காவல் காக்க பண்ணி பண்ணோம். அதான் எல்லாம் பூட்டி போட்டு ஆக்கள் இங்கே ஒழிக்கிட்டு போயிட்டோமா. வீட்டில் இல்லை, 3 நாள் ஆயிட்டுங்க. இப்போ கமரா எல்லாம் பூட்டி போட்டு பெரிய விளையாடு தான். கமராவில் எல்லாம் பார்த்துருப்பாங்கள, எல்லாம் முழுத்தும் பார்த்துருப்பேன் கமரால. என்ன ஆமாடா? ஆ என்னவா?
போன் போ அடிக்கிறோம் கூட்டிட்டாங்க.
அங்க கமரால பார்த்துருப்பாரு.
இப்ப பாக்குவோம் தெரியா பவிக்கடிக்கிறது.
இனி என்ன சர்ப்ரைஸ்? பவிக்கு சர்ப்ரைஸ் ஒரு சர்ப்ரைஸும் இல்லையடி.
ஜிம்முக்கு நிக்கிறான், போன் அடிக்கிறான். ஜிம்முலாம் நிக்கிறான். இப்ப மப்பில பார்த்தேன் நான்.
ஆ
ஏதோ பப்பா
நீ எங்க போய் நான் தேடுறது? நான் வேறு உடுப்பு ஒன்றும் கொண்டு இல்லை. ஒரு உடுப்பு நான் வந்து நான் பவீன்ற கடையில் வேண்டலாமண்டு. பவீன்ற கடையில் உடுப்பு இருக்கணும்னு தெரியல. வீடு இஞ்ச கூட்டையில் தான் அம்மா சொன்ன இஞ்ச அப்படியே கிடக்குது. அந்த கேட்டு மறக்கவே இல்லை. அப்போ வரைக்கும் இப்போ வரையும் அதே கேட்டு தான். அதால் ஏறி விழுந்து எல்லாம் போயிருக்கிறேன் நான். முதல்ல கொஞ்சம் உயர்த்தி போட்டாங்க முதல்ல விட. துறாப்பை முடி கொண்டு போட்டீங்களே, அப்போ அம்மா சொன்னோம் உங்களுக்கு. அவை பார்த்துருப்பாங்க நம்ம அது.
சொல்லு, இப்ப நான் பேசவும் சொல்லு இல்ல.
சொன்னா பேசுவீங்கன்னு சொல்லல போல. உஷார் வந்து விட்டு போல இங்கே நான். யாருடைய சாமான் கொடுத்து கிடக்கோ? யார் சொல்றது? அப்புறம் பேசி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பேச்சு நடக்குது. சிட்டாப்பா நல்லா இது போய் செய்தது கவிக்கு தெரியாது. யார் பூ கொண்டு
பூ கொண்டு பிடுங்கி போ.
ஆட்டோ ஓடவே இல்லை போல. இங்கே கேமரா முடி வச்சுக்கிறீங்களே நீங்க. அது நீ வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, நான் குளிக்க போகிறோம். வலிக்கிட்டு பவின்ற கடை பார்க்க போகிறோம். பவிஷெல்லாம் காணல, இன்னும் வரையில. மேபி கடையெல்லாம் வந்து சந்திப்பேன் நினைக்கிறேன். கேமரால பார்த்துருப்பான் நினைக்கிறேன். இவ்வளோ சுற்றி சுற்றி கிட கேமரா காணாம விட சான்ஸ் இல்லை. இப்படி காணாட்டி அவருக்கு இன்னும் பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். ஒரு வரிய தான் அந்த போய் அதால எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியல. அப்படியே கிடக்குற மாதிரி கிடக்கு. ஆ, அந்த புதுசாக வந்த மாதிரி தெரியல. இப்போ பவிய காண இல்லை. எங்கெல்லாம் மோட்டர் சைக்கிள் எங்களோட எம்பி எல்லாம் பழைக்கிற புறம் ஆட்டோவும் மேலே இல்லை, மோட்டர் சைக்கிளும் மேலே இல்லை.
மோட்டர் சைக்கிள் கட்டி வந்து கிடக்கு ஆட்டோக்கு.
ஒழிக்கிட்டாச்சு.
கோமாண்டு டச்சு அப்படியே கோமா டச்சு பெட்ரோல்.
ஒழிக்கிட்டாச்சு. இந்த செம்பருத்தியெல்லாம் நம்ம அடிக்கிறோம். ஏன்னா பவிஷ்டன் இன்னும் காண இல்லை என்ன? ஆ? காலை இன்னும் பவிஷ்டன் காணையில. இப்போ வருவார் நினைக்கிறேன். ரோட்டால ரெண்டு மட்டும் போராட தெரியா பார்ப்போம். ரோட்டு கடைக்கு வந்துட்டு வேற லெவலாங்கடா போட்டு அப்தலா தாங்கடா.
வாலி எடுத்து வைக்கல.
இதுலயே ஒரு தனி கடை மாதிரி கிடக்கு பாருங்க. நான் வரியத்துக்கு வர வேணும்னு ஜோதிச்சு நான் வரியத்துக்கு வரையலாம போயிட்டு அவன் 3D 3D ஆண்டவன் 3D தான் அது போட்டு.
வந்தாச்சு கடைக்கு, தமிழ் போன்ற ஸ்டோருக்கு உள்ள போய் பார்க்க போறேன். ஆளுக்கு தெரியா நாங்க வந்து என்னென்னு. பவிக்கு பவி என்ன பாடு, அங்க வீட்டை லக்கேஜ் எல்லாம் உடைச்சு கொட்டி ஓடி கிடக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு எப்படியும் விளங்கி கொள்வான்னு நினைக்கிறேன். ஆனா வீடியோல பார்த்தோட நேரம் நல்லா கிடக்கு. ஆனா அது கால் துடைக்கணும் போல. நான் நினைச்சு இப்படி பார்க்கல வேற வேறண்டு, ஆனாலும் வந்துட்டேன் என்ன தெரியுறண்டு. ஆனா அதே வந்து நிக்கிறேன்ட்டு நினைக்கல. இங்க வரும் கேமராவை சுத்தி சுத்தி கேமராலாம் பார்த்தா இப்ப நேரா பார்க்க போறோம். அடைய அட கடவுளே, என்ன கண்ணாடி துடைச்சு கன நாள் போல.
கண்ணாடி எங்க துடைக்கிறாங்க? நான் எங்க துடைக்கிறது? துடைக்க வேணும்.
சும்மா துறக்கலாமா?
வாரம் சும்மா ஓகேதான்.
நல்ல பசனா தான் உடுப்பு போடாது, ஆனா கண்ணாடி தானே ஊத்தியா கிடக்கு. எடுத்து வைப்போம். ஒரு கடைக்கு வர வாசம் தானா?
ஒரு வாசம் ஒன்று அடிச்சிருக்கு.
ஏன் இங்க உடுப்பு கிடக்குதானே? என்ன இந்த கடைகளை வந்து அவங்க என்ன விட்டுட்டு போவாங்க? ஆ? எப்படி இருக்கு பாத்தீங்களா கடை? வெறித்தனமா தான் ஆள் செய்திருக்கிறார். மினக்கட்டு ஒவ்வொன்று ஒன்றா செய்திருக்கிறான். வரட்டும், அவர் வர விட்டுட்டு நான் அவரோட கதைப்போம். வர விட்டுட்டு இஞ்சிட்டாப்பா வெளிநாட்டில் இருக்க உடுப்பு மாதிரி கிடக்கப்பா. நான் இதுக்கு உங்களோட தனியாக ஒரு வீடியோவில் வாரம் கதைக்கிறதுக்கு. ஷூ எல்லாம் வச்சுக்கலாம். துவங்க போகிறோம். இப்போ ஆன் பண்ண போகிறோம் கம்ப்யூட்டர். மேபி இதில் ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணால் சரி என்று நினைக்கிறேன். சுவிட்ச் ஆன் பண்ணால் சரி என்ன கணக்கு வேலை செய்ய கிடக்கு, எல்லாம் செய்ய போகிறோம். இப்போ அன்றைக்கு முழுத்தும் செய்து கொண்டு தான் போகிறது. என்ன எனக்கு சூடாவோ என்ன நித்திர உள்ள இல்லையாடி?
என்னப்பா நான் நித்திர, நீங்க என்ன சர்ப்ரைஸ் ஆகுது நீங்க?
சொன்னா தானே சர்ப்ரைஸ் என்ன?
கூப்பிடுக்க போட்டு வாரண்டா உடனே கால் நிக்குது.
சரி.
எல்லாரும் சர்ப்ரைஸ்.
வீட்டுக்காரி டெலிஃபோன் எடுத்து அவியும் கேட்ட டெலிஃபோன் எங்க கரியண்ண வேலை போட்டு நின்று.
ஆ. சரி.
வேற லெவல்லாம் கடை கிடக்க. இப்ப ஆக்கள் வந்து உடுப்பு இல்லையா? அம்மா, அளவு பார்க்கணும்.
ஓ, உடுப்பில்லையே.
உங்களை நம்பி தான் உடுப்பு கொண்டு வந்தேன் நான் பண்றதுக்கு.
எங்கள்ட்ட கடை எவ்வளவு காசு தர தர உடுப்பு தருவோம்.
உடுப்பு ஒன்றும் கொண்டு இல்லை.
காசு தான் உடுப்பு தானே.
காசு தர தர உடுப்பு தருவோம். என்ன சைஸ் தருவோம்.
அது இல்லாட்டி நல்லது தானே.